எக்ஸசைஸ் 2.2ல் 7th sum பார்க்க போகிறோம். 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணை காண்க. இந்த எண்ணை வந்து நம்ம இப்போ வந்து மீப்போமா பார்க்க போகிறோம். 24, 15, 36 இன் மீ போமா. இப்போ 2ஆல் போட்டு பார்க்குறோம். 12 ரெண்டா 24, 15 வராது. 18 ரெண்டா 36. 3ஆல் போடுறோம். 4 3 12, 5 3 15, 6 3 18. 2ஆல் போடுறோம். 2 ரெண்டா 4, 5 3 2 6. 2ஆல் போடுறோம். 1 2 2, 5 3 அப்படியே வந்துடும். இப்போ 5ஆல் போடுறோம். 1 5 5, 3 அப்படியே வந்துடும். 3ஆல் போடுறோம். 1 3 3. 2 into 3 into 2 into 2 into 5 into 3. 2 ரெண்டா 4, 4 ரெண்டா 8, 8 அஞ்சா 40, 40 இன்ட்டு 3 9, 4 ஒம்போதா 36, 0. மிகப்பெரிய ஆறு இலக்க எண். மிகப்பெரிய ஆறு இலக்க எண் எது? இதுதான் மிகப்பெரிய ஆறு இலக்க எண். ஆனால் இந்த ஆறு இலக்க எண்ணில் வந்து மீதி வந்து வரும். 360 போட்டு நம்ம வகுத்து பார்க்க போகிறோம். வகுத்து எந்த நம்பர் வருதோ அதோட இந்த ஆறு இலக்க எண்ணில் கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மீதி இல்லாமல் எந்த எண் வகுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். 2 360 720. இதை கழிச்சோம் அப்படின்னா 279. இந்த 9 இறக்கிக்கிறோம். அடுத்து 7ஆல் போடுறோம். 2520. 7 360. இதை கழிச்சோம் அப்படின்னா அதே 279. மீதி 7ஆல் அதே 7ஆல் போடுறோம். 2520. கழிச்சோம் அப்படின்னா 279. 9 இறக்கிக்கிறோம். திருப்பி 7ஆல் போடுறோம். 2520.
கழிச்சோம் அப்படின்னா 279 வரும். இப்போ இந்த 6 இலக்க எண்ணில் மீதி வந்துகிட்டே தான் இருக்கும் 360ஆல் வகுத்தோம்னா. இப்போ இந்த மீதியை இந்த 6 இலக்க எண்ணில் கழிச்சிட்டோம் அப்படின்னா என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பர் வந்து 360ஆல் வகுப்படும். அதுதான் மிகப்பெரிய 6 இலக்க எண். இப்போ இதில் இருந்து கழிக்கிறோம். 279 0 2 7. அப்போ இந்த நம்பர் தான் மிகப்பெரிய 6 இலக்க எண், 360ஆல் வகுப்படுற எண். 24 15 36 ஆகிய எண்களால் மீதியின்றி மிகப்பெரிய 6 இலக்க எண் இந்த நம்பர் தான். 9,99,720.